ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வாரம் Sunday Special என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில்
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்த வாரம் Sunday Special என்னமோ சொல்லிடு.
இந்த வாரம் வந்து சிக்கன் குழம்பு and chilli chicken சாப்பாடு, White rice.
ஆ chilli chicken. ஓ சரி,
சிக்கன் கழுவிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு பக்கம் வெங்காயத்தையும் வணக்கலாம் அப்படின்ட்டு.
எல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு போல்.
ஒரே நிமிஷம். ம்
என்னடா வெங்காயத்தை இவ்வளோ போட்டுக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் இருக்கும். ஆனால் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும்.
ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Sunday Special தான். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி சிக்கன் குழம்பு சில்லி சிக்கன் செய்வோன்றது தான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்திருக்கோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சமைச்சு முடிச்சுட்டு சொல்கிறோம், வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு போங்க. அப்புறம்
உங்கள் ஆதரவு உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே கிடைக்கணும்.
இன்னைக்கு வந்து செடியெல்லாம் வைக்கலான்னு மண்ணெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.
அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இப்போ வந்து நாங்கள் சி சிக்கன் சமைச்சிட்ருக்குறோம். அதை தான் உங்களுக்கு நாங்கள் இப்போ காட்ட போகிறோம். இந்த சிக்கனில் கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சு.
வெங்காயம் போட்டாச்சு.
அடுத்து இஞ்சி பூண்டு எடுத்துட்டு வாங்க. இது இப்போ வந்து இது வந்து சிக்கன் குழம்புக்கு. இது இப்போ சி இது வந்து சில்லிக்கு பார்த்தீங்கன்னா, இது சில்லிக்கு. அடுப்பில் வெங்காயம் வணங்கிட்டுருக்கு.
அப்படியே அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். மாநிறமாக வெங்காயம் வணங்குற வரைக்கும் வணக்கணும். வெங்காயம் வணங்காமல் வந்து குழம்பு வச்சோம்னா வெங்காய ஸ்மெல் அப்படியே அடிக்கும். அதனால் எப்பயுமே வெங்காயம் மட்டும் நல்லா வணக்கிடணும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வணங்கும் போது லைட்டாக உப்பு கொஞ்சம் தூவிக்கோங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் சீக்கிரமாக நமக்கு வணங்கிரும். அதனால் எப்பயுமே வெங்காயம் வணக்கும் போது லைட்டாக அப்படியே மேலால கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் தூவிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கும்.
ஓகேங்க.
அந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருக்கோம். எதுக்குன்னா சிக்கனுக்கு ஊற்றுறதுக்கு.
ஏன் சுடுதண்ணி எதுக்கு வச்சுருக்கீங்க சிக்கனுக்கு?
சுடு தண்ணி ஊற்றும் போது குழம்பு வந்து சிக்கன் வந்து ரொம்ப மறுத்து போன மாதிரி இருக்காமல் நல்லா வெந்து வரும். அதுக்காக சுடு தண்ணி ஊற்றுறோம்.
இது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவுலில் இருக்கிறது உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு நாங்கள் எப்பயுமே சிக்கன் குழம்பு மட்
நாங்கள் எப்பயுமே மட்டன் சிக்கன் குழம்பு வச்சா குழம்பு வச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போடுவோம்.
உருளைக்கிழங்கு கண்டிப்பாக போடுவோம்.
உருளைக்கிழங்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும் இருக்கிறதுலே.
கறி விட உருளைக்கிழம்பே சாப்பிடலாம். அதனால உருளைக்கிழங்கு எப்பயுமே சிக்கன் மட்டன் எது செஞ்சாலும் போட்டுருவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஷேடில் வர வரைக்கும் நம்ம வணக்கணும். எப்பயுமே மண் சட்டியில் தான் சமைப்போம். அதை அன்னைக்கு
நாங்கள் அதை மொதல் வீடியோ போடும்போதே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், மண் சட்டியில் தான் சமைப்போன்ட்டு. ஏன்னா அப்போ தான் ருசியாகவும் இருக்குங்க.
இன்றைக்கி உங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சமையல்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து வேறு எப்படி சிக்கன் குழம்பு வச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
உங்கள் வீட்டில் இன்றைக்கெலாம் என்னென்ன ஸ்பெஷல்?
ஆமாம், உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் வித்தியாசமாக செய்வீங்க. எங்கள் வீட்டுப்படி நாங்கள் இப்படி தான் செய்வோம். அதை தான் நாங்கள் இப்போ காட்டுறோம். ஏமோ வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும் இல்லையா?
ம் சொல்லுங்கள். நல்லா வணங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு.
ஓ
இன்னும் வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். அப்போ தான் வந்து அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் வராது.
சரி சரி. ஆ
சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கோம்.
ம்
எந்த குழம்புக்குமே சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால எப்பயுமே வந்து சின்ன வெங்காயம் எந்த குழம்பா இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே இருக்குது.
ஓகே. ம் எப்பயுமே நாங்கள் இப்போ அதாவது ஒரு குழம்பு வைக்கிறனாலே வந்து வெங்காயம் வந்து ஜாஸ்தியாக தான் சேர்த்துக்குவோம் இல்லை?
வெங்காயம் நல்லது தானே, தனியாக சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டோம்.
ஆ, உடம்புக்கு நல்லது தான்.
அதனால இப்படி குழம்புல சேர்த்துக்கிட்டோம்னா அதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கும் போது குழம்புல வந்து வெங்காய சத்து நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் வெங்காயம் சாப்பிட்றது நல்லது தான். ஒரு சிலர் நினப்பாங்க நிறையா வெங்காயம் போட்டால் குழம்பு இனிக்கும் அந்த மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நிறையா போட்டோம்னா கண்டிப்பாக இனிக்கும். இது வந்து பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்ன பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டிருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், அவ்வளோதான் போட்டிருக்கோம். பெரிய வெங்காயத்தில் தான் இனிப்பு வரும், சின்ன வெங்காயத்தில் இனிப்பு வந்து வராது.
ஓகே. ம்
ரொம்ப பெரிய வெங்காயமாக போட்டால் தான் அதுவும் இனிப்பு வரும்.
ம்
நார்மல் சைஸ் வெங்காயத்தில் இனிப்பு வராது.
ஓகே.
எங்களுக்கு விண்டோவில் பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்கள், நல்லா வெளிச்சமாக இருக்குது.
பக்கத்துலேயே
லைட்டே போடாமல் சமைச்சிட்ருக்கோம். நல்ல காற்று வரும். எங்களுக்கு கிச்சனில் நின்னா ஹீட்டே தெரியாது, நல்ல கூலிங்காக இருக்க மாதிரி தான் இருக்கும் கிச்சனில்.
இதுதாங்க சிக்கன் குழம்புக்கு அண்டு சிக்கன் சில்லிக்கும் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ப அரிசி ஊற வச்சாச்சு.
கொஞ்சம் அது வணங்கட்டும். அந்த சைடு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்.
சிக்கனுக்கு தே சிக்கன் குழம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்.
அது வந்து புட்டு செய்கிறதுக்காக. அதாவது அது உங்களுக்கு நான் வந்து
சிக்கன்
சிக்கன் குழம்புக்கு தேங்காய் வந்து ஆல்ரெடி வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி, இஞ்சி,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள், அதையெல்லாம் சொல்லலை,
தேங்காய், தக்காளி, வெங்காயம், மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வணக்கி வச்சுருக்கோம். வணக்கி தான் சிக்கன் குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கோம். அதுதான் மசாலா ஐட்டம்ஸ். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு.
போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், உங்களுக்கே தெரியும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கணும். எப்போ பாரு கொஸ்டினாக கேட்குறது, ஆன்சர் பண்ணுறதுக்கு அடுத்தடுத்து நம்மக்கிட்ட டயலாக் வேணும்ல.
என்ன கொஸ்டின் கேட்டாங்க?
அப்புறம் உங்கள் ஊரில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? ஒவ்வொரு ஊரில் மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. கோயம்புத்தூரில் மழை வந்து முன் நேற்று சும்மா அப்படியே லைட்டாக தூறல் மாதிரி வந்துச்சு, அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஊரல்னு சொல்ல முடியாது, சும்மா
தூறல்னு சொல்ல முடியாது, படபட படன்னு வந்துச்சு, அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
வாசல் தெளிக்கிற மாதிரி, அவ்வளோதான். அப்படி தான் வந்துச்சு மழை. எங்கெங்கேயோ வெளிநாட்டெலாம் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் அது இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லோரும் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க.
ரொம்ப ஆமாம்,
முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சேஃபாக இருங்க குழந்தைங்களோட.
அவாய்ட் பண்ணுங்க.
ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்துல திடீர் திடீர்னு நில நிலநடுக்கம் வருது, சுழல் வருது, புயல் வருதுன்றாங்க. ஸோ அதனால் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். பத்திரமா இருங்க.
அடுத்து மல்லி, கொத்தமல்லி.
அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. என்னடா எல்லாரும் சமைச்சு முடிச்சு இறக்கும் போது கொத்தமல்லி போடுவாங்கன்னா, இப்போ போட்டோம்னா கொஞ்சம் வாசம் வரும், அதனால போட்டிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா, வாசனையே தூக்குதே அம்மோ.
ஆமாம், வெங்காயத்துலேயே அப்படியே வாசனை வந்துருச்சு.
ஆ என்ன அழகாக வந்திருக்கு பாருங்க. அப்புறம் இன்னொன்று, எங்கள் வீட்டில் வந்து இந்த
இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
கறி
அது தேவையான அளவு தான் எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள்.
எல்லாரும் கேட்டிருந்தீங்க, எங்கள் வாய்ஸ் வந்து லோவாக கிளியராக கேட்குது.
கிளியராக கேட்கல அப்படின்ட்டு.
அதாவது எப்படின்னா
ஸோ அன்னைக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால என் வாய்ஸ் அப்படி இருந்துச்சு.
அதனால தான் கேட்கல.
இன்றைக்கி எல்லாம் சரியாயிடுச்சு, அதனால நல்லாவே கேட்கும். இப்போ வந்து ஏதாவது கொஸ்டின் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது கேட்கணும், இந்த குக்கிங்கை பற்றி ஏதாவது கேட்கணும், இல்லை என்ன விஷயம்னாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி எங்கள் சேனலை எப்போவும் ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நிறையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்களோட சேனலை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
நாங்கள் எதாவது அதாவது நாங்கள் எதாவது த ப தவறு பண்ணாலும் அதை சொல்லுங்கள். இந்த மாதிரி இப்படி போடாதீங்க, அப்படி போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக இது இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை வந்து திருத்திக்கிறோம். அதே மாதிரி எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், அடுத்து சிக்கன் கழுவினதை போட்டுருவோம்.
உங்களோட ஆதரவு நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் எங்களால் அடுத்தடுத்த முயற்சிகளை கரெக்டாக பண்ண முடியும். ஸோ எங்களுக்கு வந்து முழு சப்போர்ட் கொடுங்க.
எப்பயுமே உங்களை உங்களுடன் ஆதரவோடு நாங்கள் இருப்போம்.
எஸ், உங்களோட நாங்கள் இருக்கோம், எங்கள் எங்கள் கூட நீங்கள் எப்பயுமே இருங்க.
நீங்கள் எங்களை வர வைக்கிற பொறுத்தல தான் இருக்குது.
அதே மாதிரி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ மட்டும் இல்லை, ஷார்ட் வீடியோ இருக்கும், டான்ஸ் வீடியோ இருக்கும், காமெடி வீடியோஸ் இருக்கும், நிறையா பண்ணிகிட்ருப்பார்.
எல்லாமே பண்ணுவோம்.
எல்லாமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அதுலேயும் ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குது, நல்லா இல்லை நல்லா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட் வச்சு தான் அடுத்தடுத்து நாங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஓ இது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அப்போ இது நம்ம அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம இதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியும்.
அடுத்து லெமன்.
லெமன்
எனக்கு தும்மல், அம்மா எனக்கு தும்மலே வந்துருச்சு அம்மா. நீ சமைக்கிறதுல பார்த்தேன்னா.
ஒன்றும் இல்லை, லைட்டாக மூக்கில் இருக்க சளி முடிஞ்சிச்சு. சரி வாங்க, அது ஒரு பக்கம் வந்து மசாலா இப்போ ஊற்றியாச்சு. இப்போ வந்து தயிர்.
அடுத்து கேடு தயிர்.
எப்பயுமே நான் வந்து சிக்கன் குழம்புக்குன்னு மட்டும் இல்லை, சுண்டல் குழம்புக்குமே லைட்டாக தயிர் ஆட் பண்ணுவேன். ஏன்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாலுமே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தயிர் ஊற்றி சமைக்கும் போது எங்கள் வீட்டில் இவரே என்ன தயிரெல்லாம் ஊற்றுற அப்படின்னு தான் கேட்டார். அதுக்கு அதுக்கப்புறம் சாப்பிட சாப்பிட அவரே வந்து தயிர் வாங்க சொல்லலை, நானே தயிர் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு மாறிட்டார். மேக்சிமம் வந்து சிக்கன் பாதி வேகிற வரைக்குமே தண்ணி சேர்த்துறாதீங்க. ஏன்னா சிக்கனில் தண்ணி விடும், அதனால தண்ணி வந்து சீக்கிரமாக சேர்த்துறாதீங்க.
ஆகா ஆகா ஓஹோ ஓஹோ.
இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க சில்லிக்கு தேவையான மசாலாஸ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான், மூடி வச்சாச்சு. இப்போ வந்து அந்த சில்லிக்கு தேவையானதை சொன்னீங்கல்ல, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் கழுவு இருக்குது.
எஸ், சிக்கன் வந்து
அதே மாதிரி அதில் வேஸ்ட்டு எவ்வளோ, அதை கொழுப்பு அதை கெட்டதெல்லாம் ஒதுக்கிட்டு தான் நாங்கள் எப்பயுமே நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவோம். அவங்க வெட்டி கொடுத்தது ஃப்ரெஷ்ஷாக தான் வெட்டி கொடுத்தாங்க. இருந்தாலுமே வந்து அதுலேயும் உள்ள அந்த கொழுப்பு இதெல்லாம் எடுத்து நீட் பண்ணி எல்லாமே இது பண்ணி தான் நான் இவ்வளோ வேஸ்ட்டு அதுலேயும் பாருங்கள், அதெல்லாம் ரெடி பண்ணி தான் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். அந்த சிக்கனை காட்டுங்கம்மா.
வலையில் இருந்துச்சு எங்கள் கையில் இருந்தது.
பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து சில்லிக்குங்களாங்க. எவ்வளோ அழ எவ்வளோ அழகா எவ்வளோ அழகாக எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா?
சிக்கன் வந்து என்னதான் நீட்டாக வாங்கிட்டு வந்தாலும் நான் அதை இன்னொரு டைம் ரெண்டு டைம் கழுவாமல் அதை எடுக்கவே மாட்டோம். ஏன்னா வந்து சிக்கன் கழுவுனாதான் சிக்கனோட அந்த ஸ்மெல், பச்சை ஸ்மெல் அடிக்காது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனை கழுவிட்டு அந்த தண்ணியை நல்லா ஃபுல் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க.
என்ன என்ன அதிசயமோ டுவெல் பி பாட்டினிலே அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ.
அந்த செம்பில் இருக்க தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க. தண்ணி சுத்தமாக தண்ணி இல்லாமல் வந்து நல்லா வடிச்சுக்கோங்க.
ஏங்க சிக்கனே பாருங்கள், சிக்கனை பார்த்தாலே அவ்வளோ இதை என்ன சொல்கிறதுனா நீட்டாக கழுவி அதை குளிப்பாட்டி வச்ச மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது சிக்கனு. இந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாமே அந்த வேஸ்டெல்லாம் ஒதுக்கிடுவோங்க, எந்த கறி எடுத்து வந்தாலுமே. அதனால் அந்த கொழுப்பு இழுப்பெல்லாம் எடுத்துட்டு நீட்டாக அதை பார்க்குறக்கே நம்ம கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுங்களேன், இந்த கறியை எடுத்து காட்டுங்க. ம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
இப்போ அப்படியே அதில் வந்து மசாலா போட்டுடலாம். வாங்க, இங்கே வந்துருங்க.
பரட்டிடலாமா? இதுதான் எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, தையல் மிஷினு இது. அது அப்படியே தான் இருக்குது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அது இன்னும் துணி தைக்கிறாங்க தான், அப்பப்போ நான் தைக்க மாட்றாங்க.
வீட்டில் இருக்க லேடிஸ் நீங்களே சொல்லுங்கள், நம்ம எவ்வளோ வேலை பார்க்குறோம், அதுக்கு இடையில கிடைக்கிற கேப்பில் தான் நம்ம இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும்.
ம்
இப்போ நான் என்ன பண்ணட்டும், ஃபுல்லாகவும் இந்த வேலையும் செய்ய முடியாது.
ம் ஓகே, சரி, அடுத்து சிக்கனுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம்.